ஆண்டவர் டிஎம்எக்ஸ் முறுக்கு கம்பிகளின் அரசன்.
வணக்கம், இது மனிதா மனிதா சார். வணக்கம் சார்.
வணக்கம்ங்க. வணக்கம்.
சார், Tamilnadu ஓர் அணியில நிற்கும் போது டெல்லி காவி அணியினுடைய திட்டம் பலிக்காது அப்படின்னு முதலமைச்சர் நேற்று சிதம்பரத்துல பேசியிருக்கிறாரு. எல் இளைய பெருமாள் அவருடைய நூற்றாண்டு நினைவு அரங்கத்தை தொடங்கி வச்சு பேசியிருக்கிறாரு. மேடையில சிபிஐ, சிபிஎம், விசிகே, காங்கிரஸ் எல்லா தலைவர்களும் இடம்பெற்று இருக்கிறாங்க. அப்போ அவர் பேசும்போது காந்தியத்தை ஏற்றுக்கொண்ட தலைவர்களும் மார்க்சிய இயக்கங்களும் அம்பேத்கர் இயக்கங்களும் இந்த மேடையில இருக்கிறாங்க, அதனாலதான் இந்த அணியை ஓர் அணியில் Tamilnadu ன்னு சொல்றோம். இதற்கு மாறாக எதிரணியில இருக்கக்கூடியவங்க நேற்று சொல்லல, இதுக்கு முன்னால திருச்சியில சொன்னாரு, கோட்சே அணின்னு சொன்னாரு, கோட்சே பின்பற்றாதீங்கன்னு மாணவர்கள்ட்ட சொல்லும் போது சொன்னாரு. இங்க வந்து எதிரில் இருக்கக்கூடிய அணியை டெல்லி அணி, டெல்லி காவி டெல்லி அணி அப்படின்னு சொல்றாரு. அந்த காவி டெல் டெல்லி காவி அணியின் திட்டம் பலிக்காது அப்படின்னு பேசியிருக்கிறாரு. எப்படி பாக்குறீங்க சார்?
இல்லை, இப்போதைக்கு பார்க்கும்போது அந்த டெல்லி காவி அணியுடைய திட்டம் பலிக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மி அப்படிங்கிறதா உண்மை. அதைத்தான் அவர் சொல்லியிருக்காரு. அவங்க ADMK க்கும் BJP க்கும் இடையில வந்து சம்ஸ்கிருத சௌஜன்யம்னு சொல்லுவாங்களே, அந்த நல்லுறவு இது வரைக்கும் ஏற்படவில்லை. எல்லா மட்டத்திலும் அந்த நல்லுறவு வந்து ஏற்படணும் ஒரு கூட்டணியாக இருந்தது என்றால் அது இது வரைக்கும் ஏற்படவில்லைங்கிறது உண்மைதான். அதனால வந்து இன்னைக்கு இவங்க தங்களுடைய முயற்சியை வந்து முழு மனதோடு செய்தார்கள் என்றால் இந்த தமிழக அணி வந்து வெற்றி அணியாகத்தான் இருக்கும். இன்னைக்கு உள்ள நான் மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், Politics என்னைக்குமே ஆஸ் ஆன் டுடே அப்படின்னு தான் சொல்லணும்.
அவன் பேச அதை சொல்லாமலே பேசினாலும் அதுதான் பொருள், அது வந்து மக்களுக்கு தெரியும் அப்படிங்கிற நம்பிக்கையில பேசிட்டு இருக்கிறோம்.
அதுதான் பொருள்.
நிலையை பொறுத்த வரைக்கும் அப்படிங்கிறதுல பெரிய அளவுக்கு தேர்தல் நாளுக்குள்ள மாற்றங்கள் வருமா அப்படிங்கிறதும் ஒரு கேள்வி. அதுல நேற்று நம்ம பேசியதனுடைய தொடர்ச்சியாக OPS வந்து விஜயோட கூட்டி கூட்டணி சேரலாம், டிடிவி விஜயோட கூட்டணி சேரலாம், அல்லது அவங்க என்டிஏவுக்குள்ளேயே இருந்துகிட்டு எடப்பாடிக்கு ஆதரவு கொடுக்காம அல்லது எடப்பாடி அவர்களை ஆதரிக்காம ஒரு குழப்பமான ஒரு அணியாக அந்த அணி இருக்கலாம். நீங்க வழக்கமா சொல்ற மாதிரி கூட்டு பிணியாக ஒரு வேளை அது மாறலாம். ஆனா எடப்பாடியோட சேர்ந்து ஒரு அணியில இருந்து எடப்பாடிக்கு மீண்டும் வலிவூட்டுவார்களா அப்படிங்கிறது ஒரு பெரிய சந்தேகமாகத்தான் இருக்குது. அதனால விஜய் பக்கம் போறதுக்கான வாய்ப்புகள் அவங்களுக்கு அவங்கள பொறுத்த வரைக்கும் அதிகமாக தெரியுது சார்.
மற்றபடி வேற ஏதாவது அணி மாறுவதற்கு அல்லது திமுகவுக்கு அன்ஃபேவரபிளாக மாறுவதற்கு ஏதேனும் வாய்ப்பு இருக்கிறதாக நினைக்கிறீங்களா?
இப்போதைக்கு அப்படி தெரியல. இப்போதைக்கு வந்து ஏன்னா விஜயுடைய கட்சியும் சீமானுடைய கட்சியும் வந்து ஆஹ் வாக்குகளை வந்து பிரித்துக் கொள்வார்கள்ங்கிறதும் நடக்கக்கூடிய ஒன்று, எதிர்பார்க்கலாம் அப்படியும். அதுக்கப்புறம் விஜய் வந்து இப்ப இதுல வந்து அனைத்து Tamilnadu அளவுல சுற்றுப்பயணம் போறேன்னு சொல்லியிருக்காரு. நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். அதாவது நான் திரும்ப திரும்ப நினைக்கிறது என்ன, எம்ஜிஆருக்கும் விஜய்க்கும் இடையில பல வித்தியாசங்கள் இருக்கு.
இருக்கு.
எம்ஜிஆருக்கு வந்து ஏறக்குறைய ஒரு ஐம்பத்தஞ்சு வயசு அவர் பார்ட்டி தனியாக ஆரம்பிச்ச போது, அப்படி பர்த் இயர் வந்து நைன்டீன் செவன்டீன் அப்படின்னு கரெக்டாக இருந்ததுன்னா எழுபத்தி ரெண்டுல ஆரம்பிச்ச போது, ஆனா கடுமையான உழைப்பாளி எம்ஜிஆர் வந்து மூலைக்கு மூலை போனாரு, குக்கிராமங்களுக்கு சென்றார் அப்படிங்கிறது எல்லாமே உண்மை. இவர் அப்படிப்பட்ட சூழ்நிலையில வளரல விஜய் வந்து. இப்ப ஜெயலலிதாவும் அதே மாதிரி தான், அவங்களும் வந்து அப்படிப்பட்ட சூழ்நிலையில வளரல. ஜெயலலிதா பாத்தீங்கன்னா அவங்க சூறாவளி சுற்றுப்பயணம் பண்ணதே கிடையாது. அந்த எலெக்ஷன் சமயத்துல வந்து அந்தந்த டிஸ்ட்ரிக்ட் லெவல்ல வந்து மீட்டிங் வந்து போட்டு போவாங்க. அந்த டிஸ்ட்ரிக்ட்ல உள்ள இஷ்யூஸை பத்தி யாராவது எழுதி கொடுப்பாங்க, அதை பத்தி அவங்க பேசிட்டு போவாங்க. எலெக்ஷன் முடிஞ்சோன்னா மறுபடியும் வந்து கொடநாடுக்கு போயிடுவாங்க. Tamilnadu ல தான் இப்படிலாம் நடக்கும் நினைக்கிறேன். ஒரு எதிர்கட்சி தலைவர் சென்னையிலே இருக்க மாட்டாங்க, மக்கள் பிரச்சனை இதெல்லாம் பேச மாட்டாங்க, எலெக்ஷன் வரும்போது மட்டும்தான் வருவாங்க அப்படிலாம் இருந்தது. இவர் வந்து எந்த அளவுக்கு வந்து கீழே இறங்கி போய் வேலை பார்ப்பாரு? ஏன்னா வசதியான சூழ்நிலை வளர்ந்த பையன். அதனால இதெல்லாம் பார்க்கணும், பொறுத்திருந்தா பார்க்கணும் நம்ம வந்து. எனக்கு வந்து விஜய் வந்து ரொம்ப அதிகமாக வாக்குகள் அள்ளுவார் அப்படின்லாம் எனக்கு நம்பிக்கை இல்லை. ஏன்னா அவர் வந்து எழுதி கொடுத்ததை நல்லா பேசுறாருன்னு தான் நான் நினைக்கிறேன். நல்ல நடிகர், அதனால டெலிவரி நல்லா இருக்கு அப்படிங்கிற அளவுல தான் பார்க்கிறேன். இன்னைக்கு ஆஹ் ஒரு சினிமா நடிகருடைய இதுல ஸ்டண்ட் நடிகர் ஒருத்தர் வந்து இறந்து போயிட்டார் ஒரு விபத்துல. இன்னைக்கு வந்து அந்த செய்தி வந்திருந்தது. நான் கேட்கிறேன், இவர் வந்து இருபத்தி நாலு பேர் மரணம் அதெல்லாம் சொல்றாருல்ல, இவங்களுடைய திரைத்துறையில ஒருத்தர் வந்து இந்த மாதிரி ஸ்டண்ட் விபத்துல வந்து மரணிச்சிருக்காரு, அதுக்கு இவர் அனுதாபம் கூட சொல்லல இது வரைக்கும். நான் ஏற்கனவே ஒரு கேள்வி கேட்டிருக்கேன், இவர் இருநூறு கோடி ரூபாய் வாங்குறாரு, அவருடைய திறமையால வாங்குறாரு, அது நமக்கு மகிழ்வு. ஆனா அந்த திரைத்துறையில எம்ஜிஆர் வந்து என்ன பண்ணார், எக்ஸ்ட்ராஸ் என்று இழிவாக பேசப்பட்டு கொண்டிருந்த ஒரு குழுமத்தை துணை நடிகர்கள் என்று பெயர் மாற்றம் செய்வதற்கு முழுமுதற் காரணமாக இருந்தவர் எம்ஜிஆர். தன்னுடைய திரைத்துறையில அவர் தன்னால் முடிஞ்ச பல காரியங்கள் செஞ்சிருக்காரு. ஸ்டண்ட் ஆக்டர் ஒருத்தர் சோ உடைய துக்ளக்ல வந்து எழுதியிருந்தார், அந்த சோவே எழுதியிருந்தார் ஒரு ஸ்டண்ட் ஆக்டர் அவர்கிட்ட சொன்னதா, ஆஹ் ஒலையில கையில காசு இல்லாத போது ஒலையை வச்சுட்டு போகலாம், எம்ஜிஆர் வீட்டுக்கு போனா நமக்கு வந்து காசு கிடைக்கும், சாப்பிடலாம் அப்படின்னு நம்பிக்கை நமக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டண்ட் ஆக்டர் சொல்லியிருக்காருன்னு சொல்லிருக்காரு. இப்ப விஜய் பத்தி எத்தனை பேர் அது மாதிரி சொல்லியிருக்காங்க? அதனால இவர் தன்னுடைய திரைத்துறையில இது வரைக்கும் தன்னை தவிர மற்றவங்களை இவர் என்னமே பார்க்கல, என்னவும் செய்யல. இவர் எப்படி Tamilnadu க்கு பெரிய நன்மையெல்லாம் செஞ்சிட போறாரு?
அந்த இருநூறு கோடி இருநூறு கோடி வருமானம் அவருக்கு இருந்தது, அதை விட்டுட்டு அரசியலுக்கு மக்களுக்கு சேவை செய்யறதுக்கு வராரு அப்படின்னு சொல்றதே கூட டிஸ்பியூட் பண்றாங்க சார் நிறைய திரைத்துறை சார்ந்த நபர்கள்.
இவர் நீங்க சொல்றது ம்
அப்படியெல்லாம் அவருக்கு மார்க்கெட் கிடையாது அப்படின்னு சொல்றாங்க.
இல்ல, அவருடைய வரிசையா பாத்தீங்கன்னா எத்தனை படங்கள் மகத்தான வெற்றி அப்படின்னு பார்த்தா ரஜினிகாந்துக்கும் அதே கதை தான். அவருடைய படங்கள் பல படங்கள் வந்து எந்த அளவுக்கு விலை பேசப்பட்டதோ அந்த அளவுக்கு வந்து படங்கள் வந்து போகல. அதே மாதிரி தான் விஜய்க்கும். இது வந்து ஒரு ஓவர் ப்ளோன் எமோஜி இமே இமேஜ். இது ரெண்டுமே ஃபீல்டுக்கு வரட்டும், அதுக்கப்புறம் பார்ப்போம். ஏன்னா பல கேள்விகள் எழுப்பப்படும் விஜய்க்கு. விஜய் அத்தனையும் பதில் சொல்றது தயாரா இருக்கணும். இப்போ இதுல எல்லாம் வந்து இந்த திரைப்பட நடிகர்கள்லாம் வந்து நடிகர்கள், இப்ப சரோஜாதேவி அம்மா பாருங்க, அவங்க நடிகராக இருந்தாங்க, கடைசி வரைக்கும் நடிகரா இருந்தாங்க. இன்னைக்கு அவங்க வந்து பேரும் புகழுமோடு அவங்க வந்து இறந்து போயிருக்காங்க. எல்லாருமே அவங்கள பத்தி மங்களச்சாவுன்னு சொல்லி எண்பத்தி ஏழு வயசுல இறந்திருக்காங்க. அவங்க திரைத்துறையிலிருந்து விலகுனதுக்கு அப்புறம் திரைத்துறையோட சம்மந்தப்பட்டு நடிப்பு நடிப்பிலிருந்து விலகுனதுக்கு அப்புறம் சம்மந்தப்பட்டிருந்தாங்க, ஜூரி கமிட்டில இருந்தாங்க. இது மாதிரி அவங்கள பத்தி பேசுறாங்க. அவங்களுக்கு அரசியல் வர்றதுக்கு வாய்ப்புகள் அளிக்கப்பட்டதை அவங்க வேணாம்னு சொல்லிட்டாங்க. அப்ப அவங்க மேல ஒரு கான்ட்ரவர்சி வர்றதுக்கான காரணம் கிடையாது. ஆனா நீங்க அரசியலுக்கு வந்துட்டா எல்லா கேள்விக்கும் பதில் சொல்லணும். இப்ப இவர் தூத்துக்குடி போனாரு, ரஜினிகாந்த் தூத்துக்குடி போனாரு.
இதுல
ரஜினிகாந்த் எப்படிப்பட்ட கரிஷ்மா உள்ளவன்னு சொல்லி எல்லாரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. தூத்து எல்லாரும் பார்த்தோமே காணொலியில, தூத்துக்குடியில ஒருத்தர் வந்து கேட்டார், என்ன இப்பதான் டைம் கிடைச்சா உங்களுக்கு அப்படின்னு சொல்லி கேட்டார். பெட்ல இருந்த ஒரு பையன் கேட்டார். இவரால் என்ன பதில் சொல்ல முடிஞ்சதுக்கு? அதனால அரசியல் வந்து அவ்வளவு எளிதான ஒரு விஷயம் கிடையாது. பாவம் விஜய் யாரோ மாட்டி விட்டுருக்காங்க, அவர் மாட்டிக்கிட்டு இருக்காரு, அவ்வளவுதான் நான் நினைக்கிறேன்.
அது ஒரு ப்ராஜெக்டாக இருந்ததுன்னா ப்ராஜெக்ட் வந்து நல்லபடியாக முடியும் தானே சார். மக்கள் சேவை அந்த மாதிரி எல்லாம் வந்தா ரைட், அது வேற கதை, மாட்டிக்கிட்டாருன்னு சொல்லலாம். அதை அவர் விரும்பி ஒரு பட ப்ராஜெக்ட் எடுக்கிற மாதிரி இதையும் அட்டம் பண்ணி பார்க்கலான்னு ஒரு ப்ராஜெக்டாக எடுத்திருந்தாருன்னா அது வந்து பிரச்சனை இல்லை அப்படின்னு பாக்குறேன். இது முதலமைச்சர் ஏற்க அங்க பேசும்போது அரசியல் ரீதியாக பேசினது இது தவிர மக்களோடு முதல்வர், மக்களுடன் முதல்வர்ங்கிற திட்டம் ஏற்கனவே பல லட்சக்கணக்கான மக்களுடைய மனுக்களுக்கு தீர்வு கண்டிருக்குது. அதுக்கப்புறம் இப்போ உங்களுடன் ஸ்டாலின் தொடர்பாக ஒரு நாற்பத்தி ஆறு சேவைகளுக்கான விண்ணப்பங்களை அலுவலர்களும் அதிகாரிகளும் உங்கள் வீடு தேடி வருவார்கள், அதை கொடுப்பாங்க, நீங்க அப்ளை பண்ணணும். இந்த மகளிருக்கான உரிமை தொகைக்கான விண்ணப்பமும் உங்கள்கிட்ட வரும். நீங்க ஏற்கனவே கொடுக்கல, தகுதி இருந்தும் கொடுக்கலன்னா நீங்க வந்து அதை மீண்டும் கொடுக்கலாம் அப்படின்னு பேசியிருக்கிறாரு. ஆஹ் அது அதுவும் அவருடைய பேச்சுல முக்கியமானதாக இருக்கு சார். அந்த விசிட்ல சிதம்பரம், கடலூர் டிஸ்ட்ரிக்ட், அதுக்கப்புறம் திரும்ப மயிலாடுதுறை, அந்த மாதிரி பயணங்கள்ல இதுவும் ஒரு முக்கியமான டெவலப்மெண்டா இருக்கு. எப்படி பாக்குறீங்க சார்?
இல்லை, நான் ஏற்கனவே நேற்று சொன்னபடிதான் இது இது ரொம்ப நல்ல முயற்சி. அதாவது ஒரு கவர்மெண்ட் சிஸ்டம்ங்கிறது வந்து சில ஆமை வேகத்தை தன்னுள் அடக்கியதாக இருக்கிறது. Tamilnadu டில் மட்டும் இல்லை, Tamilnadu உண்மையை சொல்லப்போனா Tamilnadu கேரளா தான் மற்றவங்களோட எவ்வளவு பெட்டர். ஆனா இங்கேயும் வந்து ஒரு தனிப்பட்ட மனிதருக்கு ஒரு பிரச்சனை. இப்ப பாருங்க, உரிமை தொகைங்கிறது எல்லாருக்கும் கொடுக்கறத எலக்ட்ரானிக்கலி பணத்தை கொடுங்கன்னு சொல்லி டிசைட் பண்ணியாச்சு. ஒரு திட்டம் போட்டாங்க, செயலாக்கம் பெற்றது, அதுக்கு ஆர்டர் அது மாதிரி கொடுத்தாங்க. அதுல வந்து சிக்கல் இல்லாத யார் யாரெல்லாம் தேர்ந்தெடுக்கப்பட்டாங்களோ அவங்களுக்கு அவங்களுக்கு என்ன பணம் சொல்றோமோ அந்த பணம் கம்ப்ளீட்டா போய் கிடைக்குது அப்படிங்கிறத உறுதி செய்ய முடிஞ்சது. அதே மாதிரி தான் நான் எல்லா திட்டத்திலையுமே அதே மாதிரி தான், பெரிய பெரிய திட்டங்கள் எல்லாம். ஆனா ஒரு தனிப்பட்ட மனிதருக்கு இன்னைக்கு ஒரு பட்டா வேணும்னு சொல்லிட்டு ஒரு போறாருன்னா அங்க ஏகப்பட்ட பிரச்சனை சம்பந்த சந்திக்க வேண்டியிருக்கு அப்படிங்கிறது வந்து ஒரு உண்மை. போலீஸ் ஸ்டேஷன்ல போய் ஒரு கம்ப்ளைண்ட் பண்றதுக்குன்னு சொல்லி போனா அங்க ஏகப்பட்ட பிரச்சனை சந்திக்க வேண்டியிருக்குங்கிறது உண்மை. Tamilnadu டில் மட்டும் இல்லை, எல்லா இடத்துலயும் இருக்கு, India ல ஃபுல்லா. ஆனா India ஃபுல்லா இருக்கு, Tamilnadu ல இருக்கு, நான் என்ன செய்ய முடியும்னு சொல்லி ஒரு முதல்வர் சொல்ல முடியாது. அதற்கான இந்த நேரடியாக உங்களுடைய இதை கொடுங்க, இத்தனை ஆபீசர்ஸ் நாங்க என்கேஜ் பண்ணியிருக்கோம், இத்தனை நாளைக்குள்ள தீர்வு காணணும்னு சொல்லியிருக்கோம் அப்படின்னு சொல்றது வந்து ஒரு மிகப்பெரிய முயற்சின்னு நான் நினைக்கிறேன்.
மிகப்பெரிய அளவிற்கு அந்த முயற்சி மக்களிடத்திலையும் போய் சேரும் அப்படிங்கிற மாதிரி உணர்வுகள் எதிர்கட்சிகளுடைய ரியாக்ஷனை பார்க்கும்போது தெரியுது சார். அதுக்கப்புறம் இங்க ரியாக்ஷன் சொல்லும் போது இங்க நம்ம நேற்று நம்ம வீடியோவை பார்த்து ஞானசேகரன் ஏகாம்பரம்னு ஒரு நண்பர் வந்து கமெண்ட் போட்டிருக்கிறாரு, Mister Bala, good people may not be suitable for politics அப்படின்னு உங்களுக்கு உங்களோட ஒரு கருத்தை பகிர்ந்திருக்கிறாரு. அரசியலுக்கு நல்ல மனிதர்கள் ஒத்து வர மாட்டாங்க அப்படின்னு சொல்றாரு. அது என்ன சார் உங்க பதிலாக என்ன சொல்ல விரும்புறீங்க சார்?
இல்ல, அது நல்லவனாக இருந்தால் மட்டும் போதாது, வல்லவனாகவும் இருக்க வேண்டும்னு அந்த காலத்திலேயே சொல்லியிருக்காங்க. வெறுமனே நல்லவராக இருந்தால் மட்டும் போதாது, வல்லவராகவும் இருக்கணும். அப்படின்னா தான் அரசியல வெற்றி வர முடியும். அரசியல் மட்டும் இல்லை, எங்கேயுமே அப்படித்தான் வெற்றி வர முடியும்.
பட் நல்லவர்களுக்கு இது ஒத்து வராது, இது எல்லாம் மோசமானவர்களுடைய இடம் அப்படின்னு ஒரு பிம்பத்தை உருவாக்குறாங்க. இந்த மாதிரி கமெண்ட்ஸ், இந்த இந்த நம்பிக்கைகள் நல்ல நிறைய பேர்ட்ட இருக்கு. அங்க யாருமே அரசியல்ல குப்பை கொட்ட முடியாது, அங்க மோசமான மனிதர்களால மட்டும்தான் முடியும் அப்படின்னு ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறாங்க.
உம்
அதுக்கு இந்த மாதிரி நல்ல மனிதர்களுடைய கருத்துக்கள் கூட துணை போகுதோ அப்படின்னு தோணுச்சு சார். அப்படி இருக்காது.
இன்னும் கொஞ்ச நாள் நல்ல ஆரோக்கியத்தோட விபி சிங் இருந்திருந்தாருன்னா அவர் பல காரியங்கள் செஞ்சிருக்கலாமே. அவருக்கு அந்த பெருத்த மக்கள் ஆதரவு வந்துகிட்டு இருந்ததே. அதனால எப்படி சொல்ல முடியும், விபி சிங் செஞ்ச காரியங்கள் வந்து they were revolutionary in nature. இந்த வானம்பாடிகள் வந்து ஒரு கவிதை கவிஞர் எழுதியிருந்தார், வானம்பாடிகளே வானம்பாடிகளே, இந்த பூமி உருண்டையை புரட்டி விடக்கூடிய நெம்புகோல் கவிதையை உங்களில் யார் படைக்கப் போகின்றீர்கள்? விபி சிங் அப்படி ஒரு நெம்புகோல் கவிதையை படைத்தார் அரசியலில், சந்தேகமே கிடையாது, வெற்றி பெற்றார். V P Singh as an individual அவர் வந்து தோல்வி அடைந்திருக்கலாம். அது இதுல ஹார்வர்டு ஸ்பீச்ல அதான் சொன்னார்.
நான் ப- பல தலைமுறைகளாக விளையாடும் திறன் பெற்றவர்கள் பார்வையாளர்களாக இருந்தார்கள். விளையாடும் திறன் பெற்றவர்கள், தகுதி பெற்றவர்கள், உரிமை பெற்றவர்கள் பார்வையாளர்களாக இருந்தார்கள். அவர்களை விளையாட்டு மைதானத்திற்கு நான் கூட்டி வந்தேன். அந்த கூட்டி வந்ததன் பொழுது நடுவர் என்ற முறையில் அவர்களை நான் கூட்டி வந்த பொழுது என் கால் முறிந்தது. சோ what, அதனால் என்ன, நடக்க வேண்டிய நல்ல செயல் நடந்தது. அப்ப இது மாதிரி வந்து மறுபடியும் வந்து ஒரு India வில் நடக்கவே நடக்காதா? நிச்சயமா நடக்கும். I think we should be optimistic.
We should be optimistic. Correct, அதுக்கு சரியான வார்த்தையை சொல்லிட்டீங்க சார். பாலகிருஷ்ணன் நாராயணன் ஒருவர் வந்து அங்கதம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு நடக்கக்கூடிய பல நிகழ்வுகளை நிராகரிக்கிறாரு. அவர் சொல்ல கமெண்ட்டை முதல்ல சொல்லிடுறேன். வீடு இல்லைன்னு முதல்வரிடம் மனு தந்தேன், ஒரு வாரத்துல போட் கிளப்ல ஒரு ஒரு கிரவுண்ட்ல பங்களா கட்டி தந்தார், உங்களுக்கும் வந்ததா புலவர்களே அப்படின்னு ஒரு கமெண்ட்டை வந்து போட்டிருக்கிறாரு. இது எனக்கு முதல்ல தோன்றியது, அவருக்கே அந்த கமெண்ட்டுக்கு கீழே பதில் போட்டிருக்கிறேன். அங்கதம்ங்கிற பேர்ல அவதூறு செய்றீங்க அப்படின்னு கமெண்ட் போட்டு பதில் போட்டிருக்கிறேன். எளிய மனிதர்கள்ல சிலருக்காவது கிடைக்கக்கூடிய நன்மைகளை இந்த மாதிரி மனிதர்கள் புறந்தள்ளுகிறார்கள். எல்லாவற்றையும் ஒரு வன்மத்தோட, எல்லாவற்றையும் ஒரு எரிச்சலோட அணுகுகிறார்கள் அப்படின்னு தான் பார்க்க முடியுது. ஸ்டாலின்கிற பெயரே சிலருக்கு ஒரு ஒவ்வாமையை கொடுக்கிறது அப்படிங்கிற மாதிரி தெரியுது. தீக்க திராவிட இயக்கம், திமுக அப்படிங்கிற மாதிரி சொற்கள் வந்து இவர்களுக்கு உடல் முழுக்க ஒரு அவ அவஸ்தையை கொடுக்கிறது அப்படிங்கிற மாதிரியும் தெரியுது. அதனுடைய விளைவாகத்தான் நகைச்சுவைங்கிற பெயர்ல இப்படி ஒரு கமெண்ட்டை அவரு கொடுத்திருக்கிறாரு அப்படின்னு தோணுது. நீங்க ஏதாவது சொல்லணுமா சார் இதுல?
இல்ல, வீடு வேணும்னு சொல்லி கேட்டா போட் கிளப்ல தான் வீடு வேணும்னு ஒருத்தர் கேட்டாருன்னா
அவரு அவர் இருக்கக்கூடிய பகுதியாக இருக்கும் சார் அது.
இருக்கும்.
அதனால எளிய மனிதர்களுடைய இருப்பிடம் குறித்து எந்த விதமான புரிதலும் இல்லாத இருக்கலாம்.
ஸ்மரணையும் இல்லை, புரிதலும் இல்லை.
ஒவேரியன் லாட்ரி அப்படின்னு சொல்றாங்கல்ல, அது ஒவேரியன் லாட்ரி சிலருக்கு இருக்கு, உண்மைதான். அதனால அவங்களுக்கு வந்து பிறருடைய கஷ்டங்கள் என்னங்கிறதே தெரியாம போயிருமா அப்படிங்கிறது பெரிய கேள்வியாக நிற்குது. ஒவேரியன் லாட்ரியில ஓரளவுக்கு நான் ஏற்கனவே ஒரு நிகழ்ச்சியில சொன்னதைத்தான் திரும்ப சொல்றேன், ஆணாக பிறந்ததே ஒரு ஒவேரியன் லாட்ரி தான் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு மனிதனாக நான் இருக்கிறேன். அதனால பல துன்பங்களை அனுபவிக்க வேண்டிய வாய்ப்பு எனக்கு இல்லை அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் அது போன்ற துன்பங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு அவர்களுடைய உணர்வுகளுக்கு மதிப்பளிக்கிறது எல்லாருடைய கடமையும் தானே. இந்த சலுகைகளையும் வாய்ப்புகளையும் பெற்றவர்களுக்கு இருக்கக்கூடிய
கண்டிப்பா
அவர்களுக்கும் இருக்க வேண்டிய உணர்வு தானே அப்படிங்கிறது தான் அதுல முக்கியம். ஆனா இந்த மாதிரி நண்பர்கள் அது போன்ற நிகழ்வுகள்ல தான் அவங்க எடு எரிச்சலை கூடு கூடுதலாக வெளிப்படுத்துறாங்களா அப்படிங்கிற கேள்வியும் வருது.
ஆங்கிலத்துல ரெண்டு சொற்கள் உண்டு, சிம்பத்தி, எம்பத்தி.
எம்பத்தி
சிம்பத்திங்கிறது இறக்கப்படுவது, எம்பத்திங்கிறது emotional identification. Sympathy for the poor, empathy for empathy for the poor வந்து emotional identification with the poor. அந்த emotional identification with the poor, with the under privilege இல்லாதவங்க இப்படித்தான் பேசிட்டு இருக்காங்க.
இப்படித்தான் பேசிட்டு இருப்பாங்க. இதே வீடியோக்கு கீழே இந்த கமெண்ட் இருக்கிற அதே வீடியோ கீழே தான் வரப்பிரசாதம் இருதயராஜன் இன்னொரு நண்பர் கமெண்ட் போட்டிருக்காரு. சிஎம் செல்லுக்கு என்னுடைய பென்ஷன் ரிவிஷனுக்காக பென்ஷனை திருத்தி அமைப்பதற்கான ஒரு பெட்டிஷன் கொடுத்திருந்தேன். ஆறு வாரத்துல அந்த மேட்டர் முடிஞ்சுது. ஃபீட்பேக்ல நான் நன்றி தெரிவிச்சும் ஃபீட்பேக் கொடுத்திருந்தேன் அப்படின்னு அவர் ஒரு கமெண்ட் போட்டிருக்காரு. ஆக இந்த சிஎம் செல்லு, உங்களுடன் முதல்வர் போன்ற திட்டங்கள்ல வந்து பலன் பெற்றவரும் இருக்கிறாரு, இந்த மாதிரி அணுகிறவங்களும் இருக்காங்கிறத பார்க்க முடியுது. இன்னும் ஒரு முக்கியமான செய்தி சார், குடியுரிமை சரிபார்ப்பு பணி இதுல எதுவும் இல்லை அப்படின்னு தேர்தல் ஆணையம் வெளிப்படையாக அறிவிக்க வேண்டும். இது வந்து வாக்காளர் பட்டியலை திருத்தும் பணி மட்டும்தான், இதுல இன்னரண்டா இதுக்குள்ள இன்னொரு அஜெண்டா பொதிந்து இருக்கவில்லை அப்படிங்கிறத மக்களிடத்துல தெளிவுபடுத்துங்கள் அப்படின்னு தேர்தல் ஆணையத்திடம் தெலுங்கு தேசம் கடிதம் எழுதியிருக்குது. பெரிய கடிதமாக, முக்கியமான கடிதமாக அது இருக்கிறதாக தெரியுது சார். நீங்க எப்படி பார்க்கிறீங்க சார் அதை?
ஆமா, அவங்க கூட்டணிக்குள்ளேயே வந்து ஒரு குரல், ஒரு கலக குரல்னு சொல்ல, இது இது கலக குரல் தான்.
சொல்லுங்க.
ஏன்னா BJP யுடைய ஆசை வந்து எலக்ட்ரல் ரோல் ரிவிஷன்ங்கிற பேர்ல சில பேர் வந்து அந்த சிட்டிசன்ஷிப் இதை வந்து அப்படி மறைமுகமா கொண்டு வர்றதுக்கு அவங்க முயற்சி பண்றாங்க. அதுக்கு தேர்தல் கமிஷன் துணை போகுதுன்னு சொல்லி பரவலாக ஒரு கருத்து இருக்கு. பல எதிர்கட்சிகள் அது மாதிரி பயப்படுறாங்க, நியூட்ரல் பீப்புள் அது மாதிரி பயப்படுறாங்க. இவங்க கடைசியில் எங்க போய் முடிகிறாங்க? ஒரு தேர்தலை ஒழுங்கா நடத்தணுங்கிறது முக்கியம், அதை விட்டுட்டு வேற என்னென்னமோ பண்ணிட்டு இருக்காங்கன்னு. இப்ப சந்திரபாபு நாயுடு இப்படி ஒரு கடிதம் கொடுத்திருக்காங்கிறது முக்கியத்துவம் பெறுகிறதுன்னு நான் நினைக்கிறேன்.
இது முக்கியத்துவம் பெறுகிறது. தேர்தல் ஆணையம் வந்து பீகார்ல வாக்காளர்கள் பட்டியல்ல வெளிநாட்டவர்களுடைய பெயர்களும் இருக்குது, அதை நீக்க வேண்டியது அவசியம் அப்படின்னு ஏற்கனவே ஒரு செய்தி வந்திருந்தது. அது அவங்க தேர்தல் ஆணையம் தான் அறிவிச்சிருந்தது. இந்த மாதிரியான கோரிக்கைகளுக்கு இடம் அளித்து விடக் கூடாதுங்கிறதுனால அப்படி ஒரு அறிவிப்பு வந்ததா, அல்லது அப்படி ஒருவேளை வாக்காளர் பட்டியல்ல வெளிநாட்டவர்களும் இருக்கிறாங்கன்னா அதை நீக்கிறது சரிதானே அப்படிங்கிற கேள்வி வருது இல்ல சார்?
அவங்க எலெக்ஷனுக்கு இல்ல, வாக்காளர் பட்டியல வெளிநாட்டவர் பெயர் இருந்தா அதை நீக்கணும், அதுல எந்த சந்தேகமும் இல்லை.
சந்தேகம்.
என்னுடைய கேள்வி எல்லாம், இது எலெக்ஷனுக்கு ஜஸ்ட் பிஃபோர் எலெக்ஷன் தான் இதை ஆரம்பிப்பீங்களா?
அங்க எலெக்ஷன் முடிஞ்சு அஞ்சு வருஷம் ஆச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷன் முடிஞ்சு இப்ப ரெண்டு வருஷம் ஆச்சு, ரெண்டாவது வருஷம் இப்ப போய்கிட்டு இருக்கு. நீங்க அது உடனடியாக அதை பண்ணிருக்கலாமே. இப்போ உங்களுக்கு இந்த அனுபவம் எங்க இருந்து கிடைச்சது? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல இருந்து நீங்க உணர்ந்தீங்களா? வெளிநாட்டுக்காரங்களுக்கெல்லாம் இங்க இப்ப எதுக்கு தேர்தலுக்கு முன்னாடி வந்து நீங்க இதை ஆரம்பிச்சீங்கன்னா அந்த வெளிநாட்டவர்களை நீக்குகிறோம் என்ற பெயரில் உள்நாட்டவர்களையும் நீங்கள் நீக்குவீர்கள். ஏன்னா அதுக்கு தான் நீங்க டாக்குமெண்ட் கேட்கறீங்கல்ல, அந்த டாக்குமெண்ட்லாம் கொடுக்க முடியாதவங்க அத்தனை பேரை நீக்கிடுவீங்க.
ஆமா,
அதுல பல பேர் வந்து ஏழை எளியவர்கள், அவங்களுக்கு இது மாதிரி வந்து கொடுக்க முடியாத நிலைமையா இருக்கலாம் அப்படிங்கிற சந்தேகம் வரத்தானே செய்யுது.
எல்லா விதமான சலுகைகளையும் வாய்ப்புகளையும் பயன்படுத்தி வசதியான வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கிறவங்களுடைய பதில் வந்து எப்படியாக இருக்கும் சார்? டாக்குமெண்ட் கேட்டா கொடுக்க வேண்டியது தானே, டாக்குமெண்ட் இல்லாமலா இருக்கீங்க அப்படின்னு தானே கேட்பாங்க. அவங்களுக்கு அந்த டாக்குமெண்ட் வந்து எளிதாக கிடைச்சிருக்க கூடும். எல்லாரிடத்துலயும் இருக்கக்கூடியது ரேஷன் கார்டு இருக்கும், வாக்காளர் அடையாள அட்டை இருக்கும், அதிகபட்சமாக இப்போ ஆதார் கார்டு இருக்கும். ஆனா அந்த அந்த மூன்றையும் தவிர்த்து வேற எது கேட்டாலும் அவங்க கையில இருக்காது. அந்த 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 சிக்கல்களை உணர மாட்டேங்கிறாங்கிறது தான் பிரச்சனை.
இந்த ஜிஎஸ்டியை பத்தி ஒரு ஒரு இதுல டிவியில வந்து ப்ரோக்ராம் ஒன்று இருந்தது. அப்போ நான் சொன்னேன், அவர் கோயம்புத்தூர்ல அந்த ஹோட்டல் உரிமையாளர் கேட்டது சரிதானே, நீங்க பிரெட்டுக்கு தனியா ஒரு வரி, அது ஜாமுக்கு தனியா இன்னொரு வரி, அதை ரெண்டையும் சேர்த்து கொடுத்தா அவனுக்கு என்ன வரியை போடுவார் அவரு அப்படின்னு சொல்லும்போது அவர் ரொம்ப திறமையா தன்னுடைய திறமையெல்லாம் காட்டி அது இந்த வருஷத்துல இந்த மாதிரி பிரெட்டுக்குன்னு சொல்லி இருந்தது, அதுக்கப்புறம் அமெண்ட்மெண்ட் பண்ணும் பொழுது இந்த ஜாமுக்கு இது வந்தது அப்படின்னு சொல்லி அவர் சொல்லிட்டு இருந்தார். He was very competent in his area, ரொம்ப திறமையாளர். நான் சொன்னேன், சுவாமி இதெல்லாம் வந்து சாதாரண போய் ஒரு பிரெட்டும் பட்டரும் ஜாமும் சாப்பிடணும்னு நினைக்கிறவங்களுக்கு எப்படி தெரியும்? பிரச்சனை வந்து அதுதானே, எந்த வருஷம் எந்த அமெண்ட்மெண்ட் வந்துச்சுங்கிறது பிரச்சனை இல்லையே. பிரச்சனை ஒரு சாதாரண குடிமகன் இது எப்படி பாதிக்குதுங்கிறது தானே. அப்படி பாதிப்பு ஏற்படாத விதத்துல தானே சட்டம் இருக்கணும். ஏன்னா அடிப்படை கொள்கை என்ன? மக்களுக்காக சட்டம், சட்டத்திற்காக மக்கள் இல்லை. அந்த மேல்மட்டத்தில் இருக்கவங்களுக்கு இது புரிகிறது இல்லை. ரூல் ஆஃப் லா, சட்டப்படி தானே நடக்கணும் அப்படின்னு சொல்றது ரொம்ப லேசு. அந்த சட்டம் எந்த அளவுக்கு எல்லாரையும் வந்து இம்பாக்ட் பண்ணுது அப்படிங்கிறத பார்க்கணும், அதுதான் ரொம்ப முக்கியம்.
சட்டப்படி எல்லாம் நடக்குதா அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்வி சார். அதனாலதான் சட்ட விரோதமாக அல்லது சட்டத்தை மீறி ஏதாவது பாதுகாப்புக்காக முயற்சி பண்றாங்களாங்கிற எண்ணத்தை கொடுக்கிற மாதிரி அமித்ஷா வீட்டு கதவை தட்டினால்தான் Tamilnadu ல பிரச்சனைகள் தீரும், அதனாலதான் நான் அமித்ஷா வீட்டு கதவை தட்டினேன் அப்படின்னு AIADMK பொதுச் செயலாளர் முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி நேற்று கருத்து சொல்லியிருக்கிறாரு. அந்த கூட்டணியை பத்தி ஜஸ்டிஃபை பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க. அதுக்கு என்னென்னலாமோ சொல்றாங்க. இப்போ சோவாட் அப்படிங்கிறதையும் சேர்த்து அந்த விமர்சனத்தையே திருப்பி அடிக்கிறது அப்படின்னு முடிவோட சோவாட்டுங்கிற மாதிரி அங்க போய் தட்டினா தான் Tamilnadu பிரச்சனைகள் தீரும்னா Tamilnadu பிரச்சனை என்ன தீர்ந்து விட்டது அவர் போய் கதவை தட்டினதுக்கு அப்புறம்ங்கிறது தெரியல. கூட்டணி மட்டும்தான் வந்திருக்கு.
இல்ல நமக்கு தெரியாத முக்கியமான Tamilnadu பிரச்சனைகள் ஏதோ சால்வ் ஆயிருக்குதா அப்படிங்கிறதும் தெரியல. அதை எப்படி பாக்குறீங்க சார்?
இல்ல, அப்படி சால்வ் ஆகுறது வந்து அமித்ஷா வீட்டுக்கு கதவை தட்டினா தான் சால்வ் ஆகணும். இந்த இந்த நாட்டுல வந்து அரசியலமைப்பு சட்டம் ஒண்ணு கிடையாதா? அரசியலமைப்பு சட்டத்துப்படி மாநிலங்களுக்குன்னு சொல்லி உரிமைகள் கிடையாதா? அந்த உரிமைகள் எது இருந்தாலும் அரசியலமைப்பு சட்டம் என்ன சொன்னாலும் அதை பத்திலாம் கவலை இல்லை. நான் போய் அமித்ஷா வீட்டுக்கு கதவை தட்டினா தான் எனக்கு கிடைக்கும் அப்படின்னு இருந்தா எந்த லட்சணத்துல இந்த நாட்டுடைய அரசாங்கம் நடந்துகிட்டு இருக்கு? இப்படி ஒரு எதிர்கட்சி தலைவர் இது மாதிரி சொல்றாருன்னா இவருக்கு அரசியல் சட்டத்தை பத்தி புரிதல் இருக்கா? மாநிலத்தில் சுயாட்சி, மத்தியில் கூட்டாட்சி அப்படிங்கிறது ஃபெடரலிசம் அப்படிங்கிறத பத்தி இவருக்கு அவேர்னஸ் இருக்கா?
இல்ல, இப்போ ஒருவேளை இவர் பதவியில இருக்கும்போது மாவட்டங்கள்ல வேலைகள் முடிக்கணும் அப்படின்னு நினைச்சவங்க இவர் வீட்டு கதவை தட்டி தான் முடித்து கொண்டார்களாங்கிறது தெரியலையே.
அப்படியே கேள்வி வரும்ல.
இயல்பாக மக்களுக்கு கிடைச்சதா இல்ல இப்படித்தான் கதவை தட்டி கதவை தட்டி தான் எல்லாமே வாங்கணுமாங்கிறது தெரியல.
ஆமா,
ஓகே சார், இன்றைக்கு அந்த ரெண்டு செய்திகள் தான் முதன்மையாக பேசணும்னு நினைச்சேன். பேச்சுரிமையின் மதிப்பை மக்கள் உணர வேண்டும்னு உச்சநீதிமன்றம் சொல்லியிருந்தது. ஒரு சுய கட்டுப்பாடு வேணும், இஷ்டத்துக்கு எல்லாம் பண்ணிட முடியாதுன்னு சொல்லியிருந்தது. நீதிமன்றங்களும் உயர் நீதிமன்றமும் அது போல பேச்சுரிமைக்கும் மிரட்டலுக்கும் இடையில உண்டான அச்சுறுத்தலுக்கும் இடையில உண்டான வேறுபாட்டை புரிந்து கொள்ள வேண்டும்ங்கிற மாதிரி ஒரு டெவலப்மெண்ட் இருந்தது. இப்படி நீதிமன்றங்களுக்குள்ளேயும் முக்கியமான அரசியல் நிகழ்வுகள் வர தொடங்கி இருக்கின்றன. நாளைக்கு முடிந்தால் அதை பற்றி பேசலாம் சார்.
கண்டிப்பா.
ரொம்ப நன்றி. வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம்.